ஹலோ அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சிவா வந்துட்டாரா? சரி சரி, நானும் இந்த 5 நிமிஷத்துல கிளம்பிடுவேன். அண்ணா ஆமா அண்ணா, கறியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன், வேலையெல்லாம் முடிஞ்சது. எனக்கு இனி எந்த வேலையும் இல்லை. சத்தம் இல்லாம பீர் அடிச்சுட்டு வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட வேண்டிதான். அப்பதான் இவகிட்ட இருந்து தப்பிக்க முடியுமாக்கோ. தெரிஞ்சிச்சு சங்க அறுத்துருவா. சரிண்ணா, அப்புறம் ரெடியா இருங்க, வந்துடுறேன். அண்ணா என்ன எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க போல?
யோ, நீயும் வருவேன்னு எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது? வர வரேன்னு பார்த்தோம்னா ஆளையும் காணும் பேரையும் காணும். வாயா சீக்கிரம்.
அதான் வந்துட்டேன்லண்ணா, எனக்கு ஒரு பாட்டில் கொடுங்க. வாழ்க்கையில தண்ணி அடிக்கும் போது தான் அண்ணா செம ஜாலியா இருக்கிறேன். ஹலோ என்னம்மா, நான் ஒரு வேலையை வெளியே வந்திருக்கிறேன், என்னன்னு சொல்லு. ஆ என்ன திடீர்னு? சரி இரு, வீட்டுக்கு வரேன். அண்ணா நான் வீட்டுக்கு போறேன் என்ற பொண்டாட்டி திடீர்னு போனை போட்டு வீட்டுக்கு வாங்குறா. குடிக்கிற கிடிக்கிற தெரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல.
யோ, எது பிளான் பண்ணி வர சொல்ல போறானுங்கயா, கொஞ்சம் பாத்துக்கோ.
அண்ணா இன்னைக்கு தண்ணி போடுற விஷயம் அவளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேற எதுக்கோ தான் வர சொல்றா. சரி சரி, நானும் குடிச்சு முடிச்சிட்டேன், போய் சாப்பிட்டு நேரத்தோட படுக்கிறேன். போயிட்டு வரேண்ணே. அண்ணா இந்தாங்க, இந்த பாட்டில் எங்கேயாவது போட்டு போயிருங்க. சரி வரேன்.
யோ பாத்தியா ஐயா, ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா தண்ணி அடிக்க விட மாட்டேங்கிறானுங்க.
அண்ணா பஞ்சு பொண்டாட்டி முப்பாத்தா இருக்குதுல்ல, அது சரியான புத்திசாலியாக்கோ, ஏமாத்தவே முடியாது.
யோ, ஒன்றரை மணி நேரம் எங்க தூங்க வச்சுட்டு வந்துட்டியாக்கோ?
அண்ணா அவகிட்ட சோறு எதுவும் ஆக்காத. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, குஷ்பக்கா வீட்டுல இருந்து குழம்பு வாங்கிரு, முப்பாத்தா வீட்டுல இருந்து சோத்தை வாங்கிருன்னு சொல்லி வச்சுட்டு வந்திருக்கிறேன். நெடுவாளி வீட்டுல மட்டன் செய்யறாங்களாமா. மட்டன் கொஞ்சம் நெடுவாளி வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு மேட்ரு முடிஞ்சுது, சாப்பிட்டு தூங்கு, 5 நிமிஷத்துல வந்துடுறேன்ட்டு வந்திருக்கேண்ணே. அவன் என்னை தேடவே மாட்டா.
யோ, உங்க கதையும் நல்லாத்தையா போயிட்டு இருக்குது, நல்லா பொழைக்கிறீங்க பொழப்பு.
அண்ணா இப்படி துப்புறதுக்குலாம் கவலைப்பட்டா வாழ்க்கை வாழ முடியுமா?
மானங்கட்ட பொழப்பு.
ஐயோ குடிச்சது வேற கண்டுபிடிச்சிருவாளா? மூஞ்சி வேற சரி பண்ணிக்கணும்.
ஏனுங்க மாமா, எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
அது வந்து முப்பாத்தா, அது வந்து
எது வந்து எதுக்கு இந்த உளறு உளறீங்க?
ஏய் ஒரு வேலையா வெளியே போயிருந்தேன், என்னன்னு சொல்லு.
ராசாத்தியத்தை இருக்குதுல்ல, அது ஆஸ்பத்திரில இருந்து வந்துருச்சாமா. அது போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடலாம், கிளம்புங்க.
என்னது ராசத்தியத்தை வந்துருச்சா? அது யாரு?
என்னது அது யாரா? ஏங்க உங்க பெரியம்மா ராசாத்தி பெரியம்மா இருக்காங்கல்ல,
அட ஆமா, என்னோட பெரியம்மா.
அவங்க தான் ஆபரேஷன் நடக்குதுன்னு ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாங்கல்ல, நம்ம கூட போய் பார்க்கவே இல்ல. இன்னைக்கு கிளம்பு போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடலாம்.
ஐயோ பீர் வேற அடிச்சிருக்கிறனே, வண்டி வேற ஓட்ட முடியாது, இவ அடங்க மாட்டாளே.
என்ன கிளம்புறீங்களா இல்லையா?
சரி முப்பாத்தா, இன்னைக்கு போய் தான் ஆகணுமா? நாளைக்கு கூட்டிட்டு போறேனே.
நாளைக்கு நீங்க ஆபீஸ் போயிருவீங்க, பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிரும். நான் ஒத்தையில பஸ் ஏறிலாம் இறங்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாம நீங்க வந்து பார்க்கலன்னா தப்பா நினைப்பாங்க. வாங்க ரெண்டு பேரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி வா கிளம்பு, கொஞ்சோண்டு சாப்பிட்டு வந்துட்டா.
மாமா சாப்பிடுறது அப்புறமே சாப்பிடல, மணி 12 தான் ஆகுது. ஒரு எட்டு போய் பார்த்துட்டே திரும்பி ரிட்டர்ன் வந்துடலாம் வாங்க.
ஆ சரி சரி கிளம்பு.
என்னங்க மாமா வண்டியில சும்மாவே உட்காந்துட்டு வரீங்க, ஏதாவது பேசிட்டு வாங்க.
என்ன பேசுறது முப்பாதா, நீ ஏன் பேசு.
என்ன உங்க குரலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது?
அது ஒண்ணுமில்ல, தண்ணி அடிச்ச. இல்ல இல்ல தண்ணி குடிச்சேன், அந்த தண்ணி சேரல.
என்ன மாமா உளறிட்டு இருக்கீங்க?
அட ஒண்ணுமில்ல முப்பாத்தா, நீ பேசாட்டுல உட்காந்துட்டு இரு, நம்ம உடனே வள்ளியத்த வீட்டுக்கு போயிடலாம்.
வள்ளியத்த வீடா? ராசாத்தி பெரியம்மா வீட்டுக்கு தானே போறீங்க?
அடி உனக்கு ராசாத்தி அத்தை, எனக்கு ராசாத்தி பெரியம்மா, அதான் ராசாத்தி அத்தைன்னு சொன்னேன்.
இல்ல நீங்க வள்ளியத்த தானே சொன்னீங்க?
ஏதோ ஒரு அத்தை பேசாம உட்காந்துட்டு வர்றியா? நோனா நோனான்னு பேசிட்டே வருவா.
இல்லையே, ஆள் ஒரு மார்க்கமா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏனுங்க மாமா ஏதோ ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குதுல?
ஆத்தி கண்டுபிடிச்சா இன்னைக்கு செத்தா சேகரு. இவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் போலயே. அது ஒண்ணும் இல்ல, வண்டியில கொஞ்சம் பெட்ரோல் லீக் ஆகுது, அதான் பெட்ரோல் ஸ்மெல் மாதிரி தெரியுது.
இல்லையே, இது பெட்ரோல் ஸ்மெல் மாதிரி தெரியலையே.
நீங்க பாரு முப்பாத்தா, இப்படியே பேசிட்டு வந்தீங்கன்னா ரோட்டை பார்த்து நான் வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது. பேசாம உட்காந்துட்டு வர்றியா?
ஐயோ பாத்து.
ஐயோ பயப்படாத முப்பாத்தா, வண்டியில சக்கரை கொஞ்சம் லூசா இருக்குது, அதனால அப்படி போகுது.
வண்டியில என்னதான் உருப்படியா இருக்குது? 2.5 லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்குனீங்க, கேட்டா சக்கரை லூசா இருக்குதுங்கிறீங்க, வண்டியில பெட்ரோல் லீக் ஆகுதுங்கிறீங்க. என்னதான் வண்டி வச்சிருக்கீங்க?
ஆத்தி இவ கண்டுபிடிச்சிருவா போலயே. ஐயோ முப்பாத்தா, அது அப்பப்ப மக்கர் பண்ணண்டி, அதெல்லாம் நீ கண்டுக்காத, நீ பேசாம உட்காந்துட்டு வாமா.
இல்ல எனக்கு என்னவோ நீங்க சரியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தண்ணி கிண்ணி அடிச்சீங்களா என்ன?
ஐயோ முப்பாத்தா, உனக்கு கறியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் ஒரு வேலையை வெளியே போயிருந்தேன்.
ஆ அதுதான் என்ன வேலைன்னு கேக்குறேன்.
அது வந்து ஒரு முக்கியமான வேலை.
அதான் என்ன வேலை?
இந்தா ராசாதித்த வீடு வந்துருச்சு, பாவா உள்ள போலாம். ஐயோ அக்கா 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 வாக்கா வெளிய
ஏங்க எதுக்கு இப்ப கத்துறீங்க அழுகுறீங்க?
போ முப்பாத்தா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரியம்மா இப்படி மண்டைய போட்டுருச்சே முப்பாத்தா.
ஐயோ ஏங்க உங்க பெரியம்மாக்கு ஆபரேஷன் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க, அதை பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன நினைப்புல தான் இருக்கிறீங்களோ தெரியல.
ஐயோ சாரி முப்பாத்தா, டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு.
என்ன கட்டி வேலை உங்க அக்கா காதுல கேட்கல, கேட்டு இருந்துச்சு உங்களை உப்பு கண்ட வச்சிருக்கோம். அட தம்பி எப்படி இருக்கிற? சித்தி வேற ஊர்ல இருந்து வந்திருக்காமா? ஏ எங்க வீட்டுக்குலாம் வர கண்ணு தெரியலையாமா?
அக்கா அதெல்லாம் விடு, பெரியம்மா இப்ப எப்படி இருக்குது?
பெரியம்மா நல்லா இருக்குதுடா, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சு. நீ தான் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்க்கவே இல்லையே.
ஐயோ அக்கா, உனக்கு எத்தனை டைம் தான் ஃபோன் பண்றது? 2 டைம் ஆஸ்பத்திரி வாசல்ல வந்து நின்றுட்டு இருந்தனாக்கோ, வார்டுக்குள்ள விடவே இல்லை. உனக்கு ஃபோன் பண்ணா நீ ஃபோனையும் எடுக்கல.
ஆமாடா தம்பி, போன் எல்லாம் எடுக்க முடியல. பெரியம்மா இப்ப நல்லா தான் இருக்குது. வா வா பெரியம்மா வந்து பாரு. என்ன முப்பாத்தா, எப்படி இருக்கற? இன்னைக்கு தான் உனக்கு கண்ணு தெரிஞ்சதாக்கோ? ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு தான் பஸ் ஏறி எல்லாம் இறங்க தெரியாதுல. இவர் வந்தா தான் இவர் கூட வர முடியும். எங்க வர்றாரு இவரு? இவர் எப்ப பாரு வேலையை முடிச்சு நைட்டு 9 மணி தான் வீட்டுக்கே வராரு. அதனால தான் வந்து பார்க்க முடியலையாக்கோ. சரி, பத்த எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கிறாங்களா? ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ரெண்டு பேரும் போய் அத்தையை பார்த்துட்டு இருங்க. காபி போட்டு எடுத்துட்டு வரேன். உங்க அக்காக்கு கொழுப்பு பத்தீங்களா, எப்படி குத்தி காமிச்சு பேசிட்டு போகுதுன்னு?
ஏண்டி எங்க அக்கா என்னடி பேசுச்சு?
ஆஸ்பத்திரியில வந்து பார்க்கலையாமா, அதை தான் அந்த குத்து குத்துன்னு குத்திட்டு போறாங்க. ஏதாவது தெரிஞ்சுதா உங்களுக்கு?
ஏண்டி எங்க அக்கா சகஜமா தானடி பேசி போச்சு.
ஆமா ஆமா, உங்களுக்கு எல்லாம் சகஜமா தான் இருக்கும். எனக்கு தான் தெரியாத உள்ளர்த்தம்.
சரி வா, பெரியம்மா போய் பார்க்கலாம். அந்த இடத்துல யாரையும் கூட்டாத.
ஆமா, நான் தான் ஏழரை கூட்டுறேன். உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்க, நான் மட்டும்தான் கெட்டவ. வாய்க்கு வாய்க்கு உங்க அக்கா எப்படி பேசிட்டு போகுது பாருங்க.
அவளுக்கு ஆஸ்பத்திரி வந்து பார்க்கலன்னு கோவம். நீ ஒரு எட்டு போய் பார்த்துருக்கலாம்ல. குஷ்பு கூட சேர்ந்து கடை கடையா சுத்த போற. ஆஸ்பத்திரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாடினா பெரிய விளையாட்டு பேசிட்டு இருந்தியாக்கும்.
ஹலோ மிஸ்டர், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க பெரியம்மா மண்டையை போட்டாங்கன்னு புலம்புனீங்க. அது மட்டும் உங்க அக்கா கேட்டு இருந்திருக்கணும், அப்புறம் தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ விடுமு பார்த்தா, ஒரு ஃப்ளோல போயிட்டேன். வா வா போய் பெரியம்மா பார்க்கலாம்.
அண்ணி, நாங்க போயிட்டு வரோமாக்கோ. அத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. இடையில இடையில வந்து நான் பாத்துக்கிறேன். இப்படிதான் வாய்க்கு வக்கனே பேசிட்டு போவேன், அப்புறம் இதோட வீட்டு பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டியாக்கோ. அண்ணி, அப்படியெல்லாம் கிடையாது. பசங்க இருக்கிறாங்க, இவரும் என்னை கூட்டிட்டு வர மாட்டாராக்கோ. வேலை இருக்கிறதுனால வர்றதில்ல. இப்ப எங்க அத்தையும் வேற வீட்டுக்கு வந்துருச்சு. நானும் எங்க அத்தையும் நாளைக்கு நாளைக்கு வர்றோம். நீங்க எதுக்கு மனசுல வச்சுக்காதீங்க. என்னமோ முப்பாத்தா, பாக்கும்போது சக்கரை மாதிரி பேசுற, அதுக்கப்புறம் வேலையை காட்டிடுற. எல்லாம் பரவாயில்ல விட்டு தான் பேசுவாங்கன்னு பார்த்தோம்னா மூஞ்சிக்கு முன்னாடியே பேசுறத பாரு, எல்லாம் திமிரு. அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அண்ணி, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. உன்னெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்டி, எங்க சித்திக்கு அறிவே கிடையாது. உன்னெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்டி, எங்க சித்திக்கு அறிவே கிடையாது. உன்னை கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் வச்சிருக்கிறாங்கல்ல, அதான் நீ இந்த கத்துல இருக்கிற. கொஞ்சம் கூட பெரிய மாமியார்னு மரியாதையே கிடையாது, பாடிக்கு இருக்கிறா. எல்லாம் என் நேரம் கொடுமை. உன்னை போய் நொண்ணி நொண்ணின்னு கூப்பிட்டு இருக்கிறேன் பாரு. என்னமோ பெரிய மனசுல கூட பிறந்து தம்பி பொண்டாட்டிட்ட பேசுற மாதிரியே பேசுற. சித்தி பையன், அவனோட பொண்டாட்டி நான். எப்படி பேசணுங்கிறத அறிவுங்கிறதே இல்லை. மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க எனக்கு நல்லாவே தெரியும். நீ மட்டும் என்ன, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு நல்லாவே தெரியும்.
ரெண்டு பேரும் என்ன மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருக்கிறீங்க? கிளம்புவும் பார்த்தா போலாம்.
சரிங்க நீ, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு வந்து அத்தையை பாத்துக்கிறேங்க. வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு தண்ணி கூட கையில கொடுக்கல. இவ சாப்பிட்டுட்டு போறத பத்தி பேசிட்டு இருக்கா பாரு. எல்லாம் நேரம். என்ற வீட்டுக்கு வந்தா மட்டும் நல்லா சோறாக்கு குழம்பு வை கறி எடுங்கிற வேண்டியது. அவங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் அடுப்படியே பூட்டி வச்சிட வேண்டியது.
அக்கா நேரமாச்சு. புட்டுவும் சஞ்சுவும் வீட்டுல தனியா இருப்பானுங்க. அம்மா வேற ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கும். நாங்க போயிட்டு வரோம்.
சரி தம்பி, போயிட்டு வா. சித்தி கேட்டேன்னு சொல்லு. சரிங்க நீ வரேன்.
கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரி சும்மா வெறுங்கை வீசிட்டு வந்துட்டாங்க. ஒரு ஆப்பிள் பழம் ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வராங்களா? சரியான கஞ்ச பிசினாரிங்க. அது இந்த முப்பாத்தா இருக்கிறாளே, எச்ச கையில காக்கா வெட்ட மாட்டான். இவளை போய் கட்டியிருக்கா மாதிரி என் தம்பி. என் தம்பி இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் எங்க இருந்தோலாம் பொண்ணுங்க வந்தாங்க. கடைசியில பார்த்தோம்னா அவன் தலையில இவளத்தான் எழுதி வச்சிருக்குது போல.
ஏன் முப்பாத்தா ஒண்ணுமே பேசாம வர?
மாமா, நீங்க தண்ணி அடிச்சிருக்கீங்க தானே?
என்னடி சொல்ற?
தண்ணி அடிச்சிருக்கீங்க தானே? உண்மையை சொல்லுங்க.
எப்படி கண்டுபிடிச்ச?
உங்களை எல்லாம் வண்டி ஒரு ஓரமா நிறுத்துங்க. வண்டியை ஓரமா நிறுத்துங்க.
ஏன் முப்பாத்தா எதுக்கு நிறுத்த சொன்ன?
குடிச்சிங்களா? குடிச்சீங்களான்னு கேட்டேன்.
சும்மா லைட்டா. என்ன முப்பாத்தா அடிச்சிட்டேன்?
அடிக்க மட்டுமா செஞ்சேன்? வீட்டுக்கு வாங்க, ஒத்தைக்கவும் செய்யறேன்.
ஏ 200 ரூபா கொடுத்து பீர் பாட்டில் வாங்கினடி, எல்லா போதையும் இறங்கி போச்சுடி. கஷ்டப்பட்டு வாங்கின, ஏண்டி இப்படி பண்ணிட்ட?
யோ, நான் அடிச்சிட்டு கோவத்துல நிக்கிறேன், உனக்கு 200 ரூபா போதை இறங்கிடுச்சுன்னு நீ கவலையில் இருக்கிற. உன்னையில என்ன பண்ணலாம்?
ஏ முப்பாத்தா என்னடி இப்படி பண்ணிட்ட? ஞாயிற்றுக்கிழமை ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சு தண்ணி அடிச்சேன். கடைசியில என்னடி ஒரே அடியில எல்லா போதையும் இறக்கிட்ட?
யோ, என்ன கொழுப்பா உனக்கு? இந்த லட்சத்துல உட்காந்துட்டு நீ வண்டி எதுக்கே ஓட்டுன? எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது? குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியே, உனக்கு அறிவு இல்ல?
ஏ முப்பாத்தா சும்மா ஏதோ ஃபன்னா பண்ணண்டி, நான் தெளிவா தான் இருந்தேன்.
யோ, ஃபன்னா பண்றதுக்கு ஏன் உயிர் தான் உனக்கு கிடைச்சிச்சா? நீ போக வேண்டியதா தனியா? என்ன எதுக்கே கூட்டிட்டு போற? நீ தண்ணி அடிச்சிருந்தா சொல்லியிருந்தீன்னா நான் வீட்லயே பேசாம இருந்திருப்பேன். தேவையில்லாம அவங்க வீட்டுக்கு போய் உங்க அக்கா என்ன பேசி பேசுதுன்னு பாத்தியா? எப்படிலாம் உள்ளுக்குள்ள வஞ்சத்தை வச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். எல்லாம் தலையெழுத்து. 4 பேருக்காக எல்லா கருமத்தையும் பண்ண வேண்டியதா இருக்குது. நான் ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போறேன். நீ போதை தெளிஞ்சா வீட்டுக்கு வந்தா வந்து சேரு, இல்ல ரோட்லயே கெட. ச்சே, குடிச்சிட்டு வண்டி ஓட்ட என்ன தைரியம் வேணும்? அண்ணா ஆட்டோக்காரண்ணா இல்லைங்க.
ஏ முப்பாத்தா இல்லடி, நானே கூட்டிட்டு போறேன்.
எதுக்கியா பழைய பகையில மனசுல வச்சுட்டு என்னை ஆக்சிடென்ட் பண்றதுக்கா? உங்க கூட நான் வர மாட்டேன். உயிர் ரொம்ப முக்கியம், என் பிள்ளைங்களை நான் பார்க்கணும். நீ கெட கெட்டு போய் தொலை. ஆனா ஒண்ணு, வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாத. வந்த கொலவெறியில இருக்கிற கொன்னாலும் கொன்றுவேன்.
எப்பா முருகா, இவ பொண்டாட்டியா இல்ல ரவுடியா? ஒரு அடிதான் அடிச்சா அப்படியே மொத்த போதே இறங்கி போச்சு. ச்சே, 200 ரூபா தண்ட செலவு பண்ணதும் இல்லாம இன்னைக்கு தேவையே இல்லாம இவகிட்ட அடி வேற வாங்கியிருக்கிற.